இது பாருங்கள், இது வந்து ராமேஸ்வரம் கெட்ட போது அவங்க அட்ரஸ் இன்னும் கொடுக்கல, ஊர் சொன்னாங்க, ஊர் பேரை மறந்துட்டேன் நான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இதுக்கு எவ்வளோ அளவு எடுத்திருந்த அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தெளிவாக சொல்கிறேன் பார்த்துக்கோமா. 6 அடியில் 16 ஒயர் எடுத்துக்கோ, சரியா? 4 நாளாக ஜாயின் பண்ணி போடுறது. பேஸ் லைன் பார்த்தீங்கன்னா 8 லைன் போட்டுருக்கேன், சரிங்களா? மேலே எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பூ போட்டு மடித்து சொருகிக்கணும். அதாவது ரிட்டன் கிஃப்டாக கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? அதுக்காக தான் போட்டுருக்கிறது பாருங்கள். அம்மா இதுக்கு வந்து 6 அடி எடுத்துக்கோ. 6 அடியில் 16 ஒயரு 4 நாளாக ஜாயின் பண்ணுறது. நீங்கள் எந்த கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், இது ஸ்டார் பேட்டர்ன் கூட. இது வந்து ராமேஸ்வரத்துலேருந்து 10 கலரில் கேட்டுருக்காங்க, 10 கூட கேட்டுருக்காங்க. 7 அடி எடுத்திருக்கேன்ப்பா. இதில் 24 பூவு, 8 வந்து ஒயிட் கொடுத்துருக்கேன், 16 வந்து ரெட் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஃபுல்லாக இதில் தூருது பாருங்கள். 4 பூ வரும், 1 2 3 4. அப்படி இல்லைனாக்கா இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி லைனும் கீழே கொடுத்து போடலாம். போட்டாலே பூ வந்து பக்காவாக தெரியும், ஸ்டார் பேட்டர்ன் வந்து நல்லா பக்காவாக தெரியும், சரிங்களா? இதுக்கு 24 ஒயரு, சரிங்களா? 16 வந்து ரெட்டு, 8 வந்து ஒயிட் கொடுத்துருக்கேன்ப்பா, சரிங்களா? பேஸ் லைன் பார்த்திங்கன்னா 12 கொடுத்துருக்கேன், 12 கொடுத்துருக்கேன்ப்பா பேஸ் லைனு. மேலே எந்த அளவுக்கு வருதோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு வச்சு நம்ம பூ போட்டு முடித்து அதுக்கப்புறம் சொருகின்னு கைப்பிடி போட்டுக்கலாம், சரிங்களா? நல்லா தாராளமாக இருக்கும், சரிங்களா? இந்த பேட்டர்ன் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து 10 கூட கேட்டிருக்காங்க ஒரு சிஸ்டரு. அடி போட்டுருக்கேன், நான் போட்டு உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இது மூடி போட்ட கூடைங்க. இது பாருங்கள், இதுக்கு வந்து 26 எடுத்திருக்கேன். இதனுடைய அடி பார்த்திங்கன்னா 7 அடி எடுத்திருக்கேன். 7 அடிப்பா, சரிப்பாகமாக தான் பிரித்து போட்டிருக்கேன். மேலே இங்கே பூ லாக் போடணும் இதுக்கு. அப்புறம் கைப்பிடி பார்த்திங்கன்னா 8 அடி வச்சுருக்கேன். 8 அடியில் 2 ஒயிட் 1 ரெட்டு 1. உள் ஒயர் பார்த்திங்கன்னா 4 அடி, 4 அடியில் 5 ஒயர் கொடுத்துருக்கேன்ப்பா. 4 அடியில் 5 ஒயர் கொடுத்துருக்கேன். அது கொடுத்தா தான் தப்பமாக வரும். பாப்பா உள்ள தூங்குறா.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் கைப்பிடியே. அவங்க ஸ்ட்ராங்காக வேணும்னு கேட்டிருக்காங்க கைப்பிடி. அதுக்காக இதுக்கும் அதே அளவு தான் வச்சுருக்கேன்ப்பா. இதுக்கு 26 கொடுத்துருக்கேன். ப்ளூவில் வந்து 12 ஒயர் கொடுத்துருக்கேன்ப்பா. பிங்க்கில் வந்து, பிங்க்கு இல்லை சாரி, க்ரீனில் வந்து 10 கொடுத்துருக்கேன். 10 கூட இல்லை, 12 கொடுத்துருக்கேன்ப்பா. சரிங்களா? பேஸ் லைன் பார்த்திங்கன்னா 10 கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். சரிங்களா? தேவைப்படுறவங்க எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன். இப்போ ஆர்டர் போயின்னு இருக்கிறதுனால வீடியோஸ் எதுவும் வராதுப்பா, எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் போடலைன்னாலும் நினச்சிக்காதீங்க. நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது, கண்டினியூவாக ஆர்டர் வந்துனே இருக்குது. ஆப்பிள் கூட பார்த்துருக்கீங்களா? அதுதான் போட்டுருக்கேன். அது ஒரு 5 பீஸ் கேட்டிருக்காங்க, அது போட்டுன்னு இருக்கேன் நான். இன்னும் நிறைய 1 2 கேட்டிருக்காங்க, அதையும் போட்டு இருக்கேன். கொஞ்சம் அவசரப்படாதீங்க, ஆர்டர் கொடுக்குறவங்க அவசரப்படாதீங்க, பொறுமையாக கேட்டு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா கையில் தான் பின்னுறோம்ப்பா, மிஷின் கிடையாது. அதுக்குரிய டைம் கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 9791932208. சரிங்களா? மறுபடியும் சொல்கிற நம்பரு 9791932208. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.